இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள்.
இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வியாழந்தோறும் விஷ்ணு பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதால் கிடைக்கும் அற்புதமான பலன்களை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு விரிவா சொல்ல போறேன்.
பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். காக்கும் கடவுள் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் மகாவிஷ்ணு. வைணவ சமயத்தின் தலைவனாக விளங்கும் இவர் நீல நிற மேனியை கொண்டவர். வைணவ சமயத்தில் பரமாத்மாவை அடைவது எளிதான முறையாக கூறப்பட்டிருக்கிறது. இதில் விக்கிரக ஆராதனைக்கு முக்கியத்துவம் அதிகம். பரிசுத்தமான பக்தியுடன் பெருமாளிடம் சரணாகதி அடைந்தால் அகங்காரம் அழிந்து ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஒன்றி விடுவது சாத்தியமாகும். இதுவே வைணவ சமயத்தின் தத்துவம். விஷ்ணு என்பதற்கு எங்கும் நிறைந்திருப்பவர் என்று பொருள். விஷ்ணுவுக்கு நாராயணன் என்ற பெயரும் உண்டு. வைணவ சமயத்தில் மந்திரங்கள் மூன்று வகையாக உள்ளன. அவை அஷ்டாசரம் எட்டெழுத்து, துவய மந்திரம் சரணாகதி, சரமஸ்லோகம் என்பன. இவற்றில் ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விஷ்ணுவின் காயத்ரி மந்திரத்திலும் நாராயணாய என்ற மந்திரம் வருகின்றது. தினமும் இறை வழிபாடு செய்யும் போது விஷ்ணுவின் மந்திரங்கள் பலவற்றை கூறி வழிபடுகின்றோம். அத்தோடு விஷ்ணு பகவானின் காயத்ரி மந்திரத்தையும் உச்சரித்து வருவது மிகவும் நன்மையை அளிக்கும். இதோ விஷ்ணு பகவானின் காயத்ரி மந்திரம் உங்களுக்காக. ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதியாத். பரம்பொருளான நாராயணனை அறிவோம், வாசுதேவன் மீது தியானம் செய்வோம், விஷ்ணுவாகிய அவன் நம்மை காத்து அருள் செய்வான் என்பது இதன் பொருள். விஷ்ணுவை வழிபடும் போது தினமும் நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து வரலாம். இந்த மந்திரத்தை சொல்வதால் ஆபத்துகளிலிருந்து விடுபடலாம், உலக இன்பங்களை அனுபவிக்கலாம், மறுபிறவி நல்ல விதமாக அமையும், பாவங்கள் அகலும், நல்ல குணமும் அழகும் கொண்ட சந்ததிகள் உருவாகுவார்கள். பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருக்கும்போது பூஜைகள் வழிபாடுகள் செய்யும் போதும் பூஜை செய்பவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர்கள் அசைவ உணவு, போதை வஸ்துக்களை அறவே தவிர்த்து விரதம் மேற்கொள்வது நல்லது. விஷ்ணு செல்வத்துக்குரிய சுக்கிர பகவானின் அம்சம் நிறைந்தவர் என்பதால் பெருமாளுக்கு விரதங்கள், பூஜைகள், வழிபாடுகள் செய்பவர்களுக்கும் விஷ்ணு காயத்ரி மந்திரம் துதிப்பவர்களுக்கும் செல்வ சேர்க்கை உண்டாகும். தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் நஷ்ட நிலை நீங்கி லாபங்கள் பெருகும்.
சொந்த வீடு, வாகனம் போன்ற யோகங்கள் அமையும். வறுமை நிலையை நீக்கும். வாங்கிய கடனை திரும்பி செலுத்தும் அமைப்பு உருவாகும். வெளிநாடு சென்று செல்வம் சேர்க்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். நல்ல உணவு, புத்தாடைகள், வாசனை திரவியங்கள் போன்ற சுகபோக பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். ஆண்களும் பெண்களும் மனதிற்கேற்ற வாழ்க்கை துணை அமைய பெறுவார்கள். வாழ்க்கை துணையால் தனலாபம் ஏற்படும் யோகமும் சிலருக்கு உண்டு. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.